அனைவருக்கும் வணக்கம். இந்த உணவில்லாமல் வாழும் கலை, இந்த விண்வெளி மருத்துவத்தை துணிச்சலாக நாம் எதிர்காலத்தில் இங்கிலாந்தில் பல்கலைக்கழகத்தில் பேச இருக்கிறோம். அதற்காக என்னுடைய மகளை நான் இங்கிலாந்து அனுப்பியிருக்கிறேன். இது ஒரு பெரிய அதிசயம் இல்லை. சார்லஸ் டார்வின் பிறந்த இடம் இங்கிலாந்து. அவர் ஐந்தாம் அறிவிலிருந்து ஆறாம் அறிவு நோக்கி மனிதன் வளர்ந்தான். ஆறாம் அறிவு வரைக்கும் வ- அவர் சொன்ன அவர் ஏழாம் அறிவு என்பது சித்தர்களுக்கு மட்டும், தமிழர்களுக்கு மட்டும், இந்தியாவில் இருக்கிற பழங்கால சித்தர்கள் இருந்தது. அந்த காலத்தில் எல்லாமே தமிழ் தமிழ் பேசப்பட்ட மக்கள் தான். இப்போ இந்தியா என்று ஒன்று கிடையாது. நாம் தொடக்க காலத்தில் திருமூலர் காலத்தில் இந்தியா எப்படி இருந்தது என்று சொன்னால் அது பதினெட்டு மொழிகள் இருந்தன. நிலம் ஐந்து வகையாக, தமிழ் நிலம் ஐந்தாக பிரிக்கப்பட்டிருந்தது. மலைநாடு, கொங்கு நாடு, பாண்டி நாடு, சேர நாடு, தொண்டை நாடு என்று அஹ், பகுக்கப்பட்டிருந்தது. இது திருமூலருடைய வரலாற்றில் இருக்கிறது. திருப்பனந்தாளம் காசி மடத்தில் அதை பற்றி இருக்கிறது. திருமூலர் ஏறத்தாழ அறுநூறு ஆண்டுகள் எழுநூறு ஆண்டுகள் வாழ்ந்ததற்கான ஆதாரம் இருக்கிறது. கிமுல் தொடங்கி கிபி ஐந்தாம் நூற்றாண்டு வரை வாழ்ந்திருக்கிறார். யோகிகள் என்பது பரிணாம சித்தாந்தத்தை அடிப்படையாக கொண்டவங்க. மனம், இயற்கை அதோடு தொடர்பு வைத்துக் கொள்வார்கள். பசிதாகத்தை கட்டுப்படுத்தக்கூடியவர்கள் தான். அதான் நோய். இந்த நோயற்ற மரணம் தான் சமாதி. சமம் கூட்டலாதி இயற்கை. இதை யாருக்கும் புரியாது. ஏன்னா இது ரெண்டாயிரம் ஆண்டுகள் இடைவெளி வந்துருச்சு. அதனால திருப்பி நாம் அதை வந்து வெள்ளைக்காரனுக்கு புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சிறு முயற்சி தான் இந்த இந்த உணவில்லாமல் வாழும் கலை நீர் மருத்துவம் என்கிற புத்தகத்தை நாம் அந்த லண்டனில் இருக்கிற பல்கலைக்கழகத்தை கொடுத்து என் மகளையும் இங்கே அனுப்பி பல்வேறு துறை அவங்க போகிறது வந்து இது நேரடி இதை பேச போகிறதில்ல. விண்வெளி இயற்பியல் அண்டவியலை படிக்க போகிறாங்க. அந்த அண்டவியல் படிக்கிறப்ப அண்டத்துக்கு எப்படி செல்வது, அப்போ இந்த புத்தகம் வெளியே வந்துடும். அந்த ஆய்வு பண்ண சொல்லி தான் அனுப்ப போகிறேன். சரிங்களா? ஆக ஆரோக்கியம் என்பது ஆகாரத்தில் இல்லை. ஆ- அது ருசியை அடிப்படையாக கொண்டது. நான் கூட காலையில் ருசியாக இருக்கேன்னு பொருள் சாப்பிட்டேன். அது சாப்பிட்ட உடனே உடம்பு நடுங்குது. அப்படியே ருசியாக இருக்குன்னு ஒரு பொருள் சாப்பிட்டா உடம்பு நடுங்குது. அந்த ஓய்வாக இருக்கிறப்ப உடம்பு நல்லா இருக்கு. ருசியாக இருக்கிறப்ப எதாவது சாப்பிட்டாலும் உடம்பு நடுங்குது. இதுக்கு நான் பல ஆண்டுகள் உணவை விட்டு விட்டு சாப்பிட்டு பார்த்து சரி செய்து, ஆயிரம் முறை சாப்பிட்டு பார்த்து சரி செய்து உடம்பை சுத்தமாக்கி கொண்டேன். எனக்கு எண்பது கிலோ இருந்த, ஏறத்தாழ எழுபத்தி எட்டு இருந்து எண்பது கிலோ இருந்த எடையை நான் போராடி ஐம்பத்தி ஒம்பது, ஐம்பத்தி எட்டு அறுபது, ஐம்பத்தெட்டு அறுபது இந்த இடைவெளியில் என்னோட உடம்பு உடல் எடை இருந்து கொண்டிருக்கிறது. சில நேரங்களில் அறுபத்தி ரெண்டுக்கு போகும், சில நேரத்தில் ஐம்பத்தி ஒன்பதுக்கு ஐம்பத்தெட்டுக்கு வரும். இதெல்லாம் நான் செய்கிற பயிற்சி தான். ஆக இது வந்து பயப்பட வேண்டியதில்லை. இது பன்னிரெண்டு ஒரு ஆண்டு பயிற்சி திட்டமும் பன்னிரெண்டு ஆண்டு சொல்படி கேட்கறவங்க எந்த நோயும் வெல்ல முடியும். அதுக்கு தான் நான் இன்னைக்கு ஒரு அறிமுகமாக போடுறேன்.
ஆஹ் இந்த நீர் மருத்துவத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். முதல்ல தமிழில் தான் இருக்கு. தமிழர்கள் முதல்ல இதை கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு ஒரு வயது வந்த அனைவருமே கற்றுக்கணும். நோய் இல்லாமல் வாழ்றதுக்கு அந்த ஜீரண நீர் நிறுத்தி பழகணும். உணவு தேவையற்றது தான். இயற்கை ஆற்றல் நைட்ரஜன் புரோட்டீனாக மாறுது. காமா கதிர்கள் ஆற்றலாக மாறுகிறது. நன்கு சுத்தமான உடல், நன்கு இழைத்த சுத்தமான உடலுக்கு மட்டும்தான் அந்த சக்தி வரும். இதை கண்டுபிடித்து சொன்னவர் ஜெர்மன் டாக்டர் அர்னால்டு ஹெரட். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வாழ்ந்தவர். இந்த கருத்தையும் இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பாக நீர் மருத்துவத்தை பரிந்துரை செய்த திருவள்ளுவர் கொள்கையும் ஆய்வு செய்து தன்னோட உடம்பை இருக்கிற கொடிய நோய்களை கரைத்து காட்டி நூறு கிலோ தொண்ணூத்தஞ்சு கிலோ இருக்கிற எடையை அறுபத்தி மூணு கிலோ ஆக ஆறு மாதத்தில் ஐந்து மாதத்தில் கரைத்து காட்டி அஹ், அலோபதி மருத்துவர்கள் முன்பாக முன்பாக காரைக்குடியில் நிரூபித்து காட்டினார். காரைக்குடி, ஆஹ், இது காரைக்குடி அல்ல, அஹ், மன்னார்குடி சுழற்சங்கத்தில் ஆஹ், பல மருத்துவர்கள் முன்பாக தன்னுடைய ஆய்வை நிரூபித்தார். ஒரு விஞ்ஞானியாக இருந்து ஆராய்ச்சி செய்கின்ற பொழுதுதான் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அவர் கல்விமான். அவருக்கு பின்னால் ஒரு பிஇ என்கிற கட்டட பொறியியலுடைய பட்டம் இருக்கிறது. நான் சாதாரண பியூசி படித்தவன் தான். என்னை விட அதிகம் படித்தவர். அப்போ மக்கள் கேட்பார்கள். அதனால அவரை அந்த மருத்துவர்கள் முன்பாக நிரூபித்தார். அதுபோக அஹ், கோவை பிஏஜி மெடிக்கல் காலேஜ் அவர்கள் மூலமாக இவருடைய ஆராய்ச்சி எல்லாம் அஹ், டெல்லி எய்ம்ஸுக்கு பரிந்துரைக்கப்பட்டது. பிறகு அமெரிக்காவில் இருக்கிற நாசா விண்வெளியோடு தொடர்பு வைத்துக் கொண்டார்கள். இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. நான் திருப்பி இந்த புத்தகத்தை பல விண்வெளி விஞ்ஞானிகளுக்கும் ஆஹ், நீர் மருத்துவத்தை பற்றி அறிமுகம் செய்து வர்றேன். அவர்கள் கண்டு கொள்றார்களோ இல்லையோ, அந்த தமிழர்கள் விண்வெளித்துறையை சேர்ந்தவர் நிறைய இருக்கிறார்கள். அவர் அவர்களுக்காக போய் கையில போகணுங்கிறதுக்கு இந்த புத்தகத்தை நான் பண்ணியிருக்கேன். அதனால எதிர்காலத்தில் இந்த மருத்துவம் தான் வர இருக்கிறது. இது கல்லூரி மாதிரி சேர்ந்து தான் படிக்கணும். மருந்துகள், மாத்திரைகள், மூலிகைகள் எதுவும் கிடையாது. அதனால நன்கொடை வந்து நன்கொடை கொடுக்குறவங்களுக்கு தான் சொல்லித்தர முடியும். இந்த புத்தகம் பொதுவெளியில் கிடைக்கிறது. எல்லாரும் வாங்கி இந்த புத்தகத்தை இங்கே படிங்க, படிங்க, செலவில்லாமல் வாழ கற்றுக்குங்க. நன்றி, வணக்கம்.